வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உலகத்தில் இருக்க அரசியல் தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு சில கருப்பு பக்கங்கள் இருக்கும். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அரசியல் தலைவர் யாருன்னா மு க ஸ்டாலின். அவருடைய இந்த அரசியல் கருப்பு பக்கங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, ஒரு முதலமைச்சராக இருக்கார். அவருடைய தந்தையாரும் முதலமைச்சர். அதை தாண்டி அவருடைய மகனும் எதிர்காலத்தில் அவரும் முதலமைச்சர் வேட்பாளர். இந்த மூன்று பேருமே ஒரு குடும்ப அரசியலாக திராவிட இயக்க அரசியல் என்பது தந்தை பெரியார், அண்ணா. இப்போ பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் ரத்த உறவு கிடையாது, சிஷியந்தான். இப்படித்தான் அரசியல் வருது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார். எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு பின்னாடி இப்போ ஓபிஎஸ் முதலமைச்சர், அப்புறம் இப்போ எடப்பாடி முதலமைச்சர். இப்படியாக தான் அரசியல் போகிறது. ஆனால் திமுகவை பொறுத்தவரை முதலமைச்சர் நாற்காலி தலைமைச் செயலகத்திலிருந்து, சென்னை கோட்டையிலிருந்து நேர கோபாலபுரம் வந்துவிட்டது. இதுதான் கருப்பு பக்கம். திராவிட இயக்கம் என்பது ஒரு தனிநபர் சொத்து அல்ல, தந்தை பெரியாருடைய சொத்தே இல்லை. பெரியாரை கேட்குறாங்க, நீ உங்களுடைய வாரிசு யாருன்னு கேட்குறாங்க. பெரியார் சொல்றார், எனக்கு வாரிசுகளே இல்லை, என்னுடைய வாரிசு பூரா நான் எழுதிய புத்தகங்கள் தான், நான் சொன்ன தத்துவங்கள் தான், இதுதான் வாரிசு. இவ இதுதான் தலைமை தாங்கும். எனக்கு பின்னாடி, என்னுடைய மரணத்திற்கு பின்னாடி இது இந்த புத்தகங்களும் தத்துவங்களும் தான் தலைமை தாங்கும். இதுதான் பெரியார் சொன்னது. அதன் பிறகு அண்ணா மரணம், அண்ணாட்ட கேட்கும்போது இதான் சொல்றாரு, திராவிட இயக்கம் என்பது தனிநபர் சொத்தல்ல, இது மக்களுக்கான இயக்கம், மக்களுக்கான சொத்து. இந்த சொத்தை தனிநபர் உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி அமைச்சர், துணை முதலமைச்சர்னு பரபரப்பாக பேசப்படுகிறது. முதலமைச்சரை நோக்கி நகர்வதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வேற வேற எந்த விதமான மாற்று அரசியலும் இல்லை. ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி தான். இது எப்போ அந்த நிலைமை வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு பக்கம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா, வைகோ வைகோ வந்து ஒரு நடந்த ஒரு சரியான ஒரு நாடாளுமன்றவாதி, ஒரு சரியான பேச்சாளர், ஒரு சிந்தனையாளர், ஒரு எழுத்தாளர், இத்தனை தகுதிகளும் உள்ளவர். நீங்கள் ஸ்டாலினுக்கு எழுதி கொடுத்தா தான் பேசுவார். ஆனால் வைகோ மூன்று மணி நேரம் ஒரு தலைப்பை சொன்னால் மூணு மணி நேரம் திமுக தொண்டனை கட்டி போடக்கூடியவர்.
இது இன்னைக்கு எண்பத்தி ஒம்பது திமுக ஆட்சி, கோயம்புத்தூரில் மாநாடு. அந்த மாநாட்டில் வைகோவை கரெக்டாக ஒன்றரை மணிக்கு பேச விட்றாங்க சாப்பாட்டு டைமில். ஏன் வைகோ அப்போது திமுகவில் கருணாநிதிக்கு அடுத்தபடியாக திமுக யார்கிட்ட போயிடும்? வைகோட்ட போயிடும். பல பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்குது திமுக அறக்கட்டளையில். அதை விட முதலமைச்சர் நாற்காலி எல்லாம் ஸ்டாலினுக்கு போகாது. யாருக்கு போயிடும்? வைகோவுக்கு போயிடும். இதற்காக வைகோவை திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியும் இதுக்கு திட்டமிட்டு என்ன பண்ணுறாரு? புறக்கணிக்கிறாரு. ஒன்றரை மணி மத்தியானம் சாப்பாடு நேரத்தில் பேச விடுறாங்க. இல்லை சாப்பாடு கலைஞ்சு போயிடுவான்ல. ஆனால் வைகோ பேச ஆரம்பித்த பிறகு நானும் அந்த கூட்டத்தில் இருக்கேன். ரெண்டரை மணி நேரம் வரை, அதாவது ஒரு மணி நேரம், ஒன்றையிலேருந்து ரெண்டரை வரைக்கும் கூட்டம் அப்படியே கட்டி போட்டு அப்படியே உட்கார்ந்துருந்தான். சா உணவு பசியை மறந்து. அப்போ வைகோவுக்கு ஸ்டாலினை விட அதிகமாக கூட்டம் கூடுது, பே பேசுவதை கேட்குறான். அடுத்த தலைவர் திமுகவில் யாரு? வைகோபாலசாமி. இதை கருணாநிதியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, முரசொலி மாறனாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஸ்டாலினாலே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வைகோவை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இது திமுகவினுடைய பெரிய கருப்பு பக்கம். ஸ்டாலினா வைகோவா அப்படின்னு எண்பத்தி ஒன்பதுல கேட்டா திமுகவுடைய தலைவராக கருணாநிதிக்கு பின்னாடி வரக்கூடியவன் வைகோ தான். இதுதான் அன்றைய அரசியல். ஆனால் என்ன நடந்ததுன்னா, வைகோவை திட்டமிட்டு புறக்கணிப்பதற்காக நடந்த முயற்சி அத்தனையுமே வெற்றி பெற்றது. நீங்கள் ஈழ ஈழ பிரச்சனை நடந்து கொண்டிருந்த பொழுது பிரபாகரனோடு நெருக்கமாக இருந்தவர் வைகோ பாலசாமி. பிரபாகரன் எதை சொன்னாலும் வைகோ பாலசாமி கேட்பார், வைகோ பாலசாமி சொன்னால் பிரபாகரன் கேட்பார். அப்போ ஈழ பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக வைகோ பாலசாமியை இந்திய அரசாங்கமே, கருணாநிதி உட்பட அத்தனை பேரும் ஈழத்துக்கு அனுப்புகிறாங்க. கடலில் போகிறார், போட்டில் போகிறார். போய் பிரபாகரிடம் இந்திய அரசாங்கம் சொல்லி கொடுத்த சமாதான ஒப்பந்தத்தை, இப்போ கருணாநிதி சொல்லி கொடுத்த சமாதான ஒப்பந்தத்தை திமுக தான் ஈழ பிரச்சனையை சமாதானப்படுத்துகிறது என்கின்ற ஒரு பிரமையை ஏற்படுத்துவதற்காக கடலுக்கு போகிறார், கடலை தாண்டி போகிறார். போய் அது வெற்றி பெற முடியவில்லை. பிரபாகரன் ஆயுத போராட்டத்தை நான் கைவிட முடியாதுன்னு கடைசி வரைக்கும் சொல்லிட்டார். இதை ரகசியமாக வைத்திருக்க சொன்னார் கருணாநிதி, ஸ்டாலின் ரெண்டு பேரும். ஆனால் இந்திய கடல் கரையில் இறங்கியவுடன் வைகோபாலசாமி அத்தனை பிரசுக்கும் சொல்லிட்டார். என்ன, நான் இலங்கைக்கு போயிருந்தேன், பிரபானை சந்தித்தேன், மாத்தியாவை சந்தித்தேன், பொட்டுவை சந்தித்தேன், இத்தனை பேரையும் சந்தித்தேன். எதுக்கு சந்தித்தேன்? நான் ஒரு சமாதான உடன்படிக்கைக்காக போனேன்னார். இது வைகோக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய ஆதரவு தளத்தை உருவாக்குச்சு. ரகசியமாக வைக்க சொன்னார் கருணாநிதி திமுக முரசொலி மாற ரெண்டு பேரும். ஆனால் வைகோ என்ன பண்ணாரு? போட்டு உடைச்சிட்டார்.
போட்டு விடு சார்.
உடைத்த பிறகு தமிழ்நாட்டின் பிரபாகரன் என்று பார்க்கப்படுகிறார் வைகோ பாலசாமி. ஆனால் ஸ்டாலினை ஒரு தலைவராகவே மக்கள் பொருட்படுத்தவில்லை. அப்போ தான் ஸ்டாலின், கருணாநிதி, மா மாறன் மூணு பேர் சேர்ந்து வைகோபாலசாமியை திமுகவிலிருந்து விரட்ட வேண்டும், திமுகவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், இதுதான் அவர்களுடைய யோசனை. அப்போ கருணாநிதி என்ன சொல்றாரு? என்னை கொலை செய்வதற்கு விடுதலை புலிகளோடு சேர்ந்து முயற்சி பண்றான், நான் உயிர் தப்பணுங்கிறார். திமுகவுடைய மிகப்பெரிய கருப்பு பக்கம் அப்பதான். அப்போ திமுக தொண்டனே வெளியேறலாம். ஏதா யார? திமுக விட்டு லட்சக்கணக்கான தொண்டை, ஒன்பது மாவட்ட செயலாளர், கிளை கழகம் வரைக்கும் பிளக்குது. திமுகவுடைய கருப்பு பக்கம் அப்பதான். அப்போ க கருணாநிதி மிகப்பெரிய எம்ஜிஆருடைய பிரிவுக்கு பிறகு கருணாநிதியால் இரவு தூக்கம் கெட்டு அலைந்த காலம் அதுதான். தான் தான் மட்டுமல்ல, தன்னுடைய இரண்டு மனைவிகள், துணைவிகள், குழந்தை குட்டி எல்லாத்தையும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கிட்ட சமாதானம் பேசுவதற்கு அனுப்புகிறார். திமுகவுடைய இருண்ட காலமே கருப்பு பக்கமே அதுதான். திமுக இரண்டாக பிள பிளக்குது. திமுகவை பொறுத்தவரை திமுகவுடைய அழிவு ஆரம்ப ஆரம்பமாகிவிட்டது. நீங்க ஜெயலலிதா சொல்லுது, ஜ வைகோட்டை, திமுகவை எதிர் தொடர்ந்து எதிர்த்து கொண்டிருந்தால் உனக்கு முதலமைச்சர் நாற்காலி, திமுக நாற்காலி உனக்கு கிடைச்சிருக்கு. நான் அண்ணா திமுக நாற்காலி, நான் முதலமைச்சர். நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் நீ முதலமைச்சராக இருப்ப, நீ முதலமைச்சராக இருந்தால் நானு, நாம இரண்டு பேர் தான் இனிமேல் அரசியல.
எதிர்கட்சி தலைவர்.
வைகோ சொல்லுது, வைகோட்ட ஜெயலலிதா சொல்லுது. இதுதான் அன்னைக்கு நிலைமை. திமுகவுடைய நிலைமை பரிதாபத்துக்குரியதாக மாறிவிட்டது. ஏன்னா கருணாநிதி நாற்பது நாற்பத்தி ஐந்து மாவட்ட செயலாளர்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் திணறார். நீங்கள் ராஜாத்தி அம்மா ஒரு ஒரு மாவட்ட செயலாளர் மனைவியோடு பேசுது, தயாளம்மா ஒரு மாவட்ட செயலாளர் மனைவியோடு பேசுது, துர்கா ஒரு பக்கம் பேசுது, ஸ்டாலின் ஒரு பக்கம் பேசுகிறார், முரசொலி மாற ஒரு பக்கம் பேசுகிறார். இப்படி இந்த குடும்பமே களத்தில் இறங்கி அனைத்து மாவட்ட செயலாளர்களும் கட்டுக்குள் கொண்டு வருவதற்குள் கருணாநிதிக்கு போதும் போதும் ஆச்சு.
சரி, இப்போ அதே மாதிரி இந்த மோதல் ஒன்று இருக்குல்ல சார், மு க அழகிரி வர்சஸ் மு க ஸ்டாலின். இந்த மோதல் எப்படி மு க ஸ்டாலின் வந்து ஒரு முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் வந்தாரு?
இல்லை, அது அது மோதல்னு சொல்ல முடியாது, அது பதவி சண்டை. நீங்கள் கருணாநிதி குடும்பமே ஸ்டாலின் தான் முதலமைச்சர்னு முடிவு பண்ணிடுச்சு. அதை அழகிரியும் ஏற்றுக்கொண்டார். என்ன சண்டைன்னா, எனக்கு ஒரு பதவி கூட. கருணாநிதி இருக்கும்போது மதுரைக்கு கீழே அவர் தான் முதலமைச்சர். மதுரை வரைக்கும் தான் கருணாநிதி முதலமைச்சர். மதுரையிலிருந்த முதலமைச்சர் யாரு?
மு க அழகிரி.
அழகிரி தான். அப்போ அந்த அதிகாரத்தை எனக்கு கொடுன்னு கேட்கிறார். யாருக்கிட்ட? ஸ்டாலின்கிட்ட. நீ முதலமைச்சராக இருக்க, திமுகவுடைய கட்சி தலைவர், மாவட்ட செயலர் கட்டுப்படுத்துற, மதுரை வரைக்கும் நீ வச்சுக்க, மதுரை கீழே எனக்கு கொடு, நானும் கருணாநிதி புள்ள தானே, ஆ நானும் எனக்கு அழகு, எனக்கு இன்சியில் என்ன மூக்க அழகிரி தானே, முக ஸ்டாலின்ங்கிற மாதிரி மூக்க அழகிரி தானே, இதையே எனக்கு இதுதான் சண்டை. இதை குடும்ப உறுப்பினர்கள் உட்கார்ந்து பேசி எத்தனை கோடி ரூபாய் வேணும் திமுக அறக்கட்டளையிலிருந்து, ஆ அத்தனை கோடிகளை கொடுத்து சமரசம் செய்து வைக்கப்பட்டார். நீ பதவி வந்து மதுரை கீழே உனக்கு அதிகாரம் வந்து பணம் பணம் சம்பாதிக்கணும், அவ்வளோதானே. அதிகாரத்தை வச்சு உன்னுடைய ஆட்கள் எம்எல்ஏக்களாக, மாவட்ட செயலாளர்களாக, மந்திரிகளாக போட்டு பணம் சம்பாதிக்கணும், அவ்வளோதானே. திமுக அறக்கட்டளையில் இருக்குது. எவ்வளோ எத்தனை எவ்வளோ ஆயிரம் கோடி வேணும்? ஐநூறு கோடியே ஆயிரம் கோடியே வாங்கிக்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது பதவிக்கான சண்டையில் வைகோவுக்கும் ஸ்டாலினுக்கு நடந்த சண்டை வேற, அழகிரிக்கும் இது. அதாவது அழகிரி சண்டை வீட்டுக்குள்ளேயே நடந்த சண்டை, ஆ வைகோவுக்கும் ஸ்டாலினுக்கு நடந்த சண்டை தெருச்சண்டை, தெருவில் தெருவில் சண்டை பிடிக்கிறாங்க.
பணத்துக்காக சண்டை, பதவி சண்டை.
இது வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து நடக்கிற சண்டை. அதனால் இதுக்கு அதுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு. வைகோ வைகோவை நீங்கள் வெளியேற்றுவதில் தான் திமுகவினுடைய அத்தனை சதிகளும் நடந்தது. வைகோ வெளியேற்றிய பிறகு பத்துக்கும் மேற்பட்டவன் தீ குளிச்சத்தான். என்னை என்னுடைய தலைவன் வைகோவை கொலைகாரன் கொலைப்பள்ளி சுமத்திட்டீங்களான்னு அத்தனை பேர் தீ குளிச்சத்தான். இதெல்லாம் திமுகவினுடைய, திமுக காரன் தான் அவன், திமுகவினுடைய கருப்பு பக்கங்கள். எம்ஜிஆர் உடைந்த பொழுது கூட இவ்வளோ பெரிய இழப்பெல்லாம் ஏற்படலை, அவன் போயிட்டான். கருணாநிதி பிடிக்காமல் திமுகவில் இருந்து அவன் பூரா வெளியே போயிட்டான். ஆனால் வைகோ வெளியே இருக்கிற பொழுது தான் ஒம்போதுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலர் வெளியேனா திமுகவால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிக பின்னடைவு ஏற்பட்ட காலம் அதுதான். திமுகவுடைய வரலாற்றில் கருப்பு பக்கம் வைகோ வெளியேறிய காலம்தான்.